வணக்கம். இனி நம்ம பார்க்க போறது என்னன்னா, A K அஜித் குமார் அவர்கள் நடித்து வெளிவருக்கும் திரைப்படம் விடாமுயற்சி. இந்த விடாமுயற்சி படம் பலவிதமான தடைகளை தாண்டி இந்த படம் வந்து அதாவது இப்ப ரிலீஸ் ஆக போகுது, அப்ப ரிலீஸ் ஆக போகுதுன்னு A K ரஜ அஜித் குமார் ரசிகர் அவர்களை ஒரு பெரிய ஏமாற்றத்தையே தந்தனக்கு. அவங்க எல்லாருக்குமே, அதாவது நம்ம தல ரசிகர்கள் எல்லாருக்குமே ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னன்னா, ஒரு நியூ அப்டேட். பிப்ரவரி ஆறாம் தேதி இந்த படம் வந்து கன்ஃபார்மா ரிலீஸ் ஆகுதுன்ட்டு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. அதாவது லைக்கா நிறுவனமே அறிவிச்சிருக்கு. அதுக்கப்புறம் வந்து எல்லா விதமான செவரோட்டிங்களையும் பப்ளிசிட்டி பண்ணி நிறைய போஸ்டர்ஸ்லாம் ஒட்டியிருக்காங்க. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த படத்தில் நடிச்ச நடிகர்கள்லாம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். தல அஜித் குமார் அவர்கள், ஆக்ஷன் கிங் அர்ஜுன், நடிகை த்ரிஷா நடிகை த்ரிஷா மற்றும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருப்பாங்க. ரொம்ப வந்து ஒரு சூப்பர் ஹிட்டான திரைப்படம். அதாவது மெயின் இந்த படத்தோட இசை அனிருத் அவர்கள் ரொம்ப நல்லா பண்ணியிருப்பாரு. இப்போ கூட சமயம் கொஞ்சமாக அந்த பாட்டு கூட வைரல் ஆயிருக்கு. ஸோ வந்து இந்த விடாமுயற்சி படத்துக்கு இப்போவே பிப்ரவரி ஆறாம் தேதி ரொம்பலாம் இல்லை, கம்மியாக தான் இருக்கு. ஸோ வந்து தல அஜித்குமாரோட ரசிகர்கள் இப்போவே வந்து ஒரு வெறித்தனமான ஆட்டத்தை வந்து தொடங்கிட்டாங்க இப்பவே. அந்த வெறி ஆட்டத்துல எப்படி இருக்குன்னு நம்மளும் பொறுத்து வந்து பார்ப்போம்.